ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இது பாருங்கள், குருவி சத்தம் பாருங்கள், ஏகப்பட்டது அழகாக இருக்குது. இது வந்து தர்பூசணி கொடி, தப்பு செடி. தப்பு செடின்னா நாம்பளாக விதை நட் நட்டு வைக்காமல் தூக்கி போடுறதுலேருந்து விதையிலேருந்து முளைக்குது பார்த்தீங்களா, அதுதான் தப்பு செடின்னு சொல்லுவோம். நல்லா அழகாக இருக்குது. நான் இதில் டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
தெரியல. அதான் நான் ஒன்று வந்து பார்த்தேன், கத்திட்டு ஓடி விட்டேங்க.
வாங்கக்கா. சரி சரிங்கக்கா. இதுக்கு தண்ணி ஊற்றுவோம். பாருங்க, நிறைய பூ வச்சுருக்கு. இப்போ நிறைய பூ வச்சுருக்குதுங்கக்கா. அது ம் நிறைய பூ வச்சுருக்கு.
ஆமாம் சாமி. அதை கூட போட்டு வைங்கம்மா.
ம் அழகாக இருக்குது. இதுமாதிரி தப்பு செடியில் தான் நிறையா காய் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இந்த பாருங்க,
கொஞ்சம் நேரம் சண்டை போட தான் சீக்கிரம் வந்தேன். ஆறு மணி ஆச்சு.
இந்த செடியை பார்த்திங்கன்னா நான் அந்த மிளகா விதெல்லாம் தூவி விட்டேன் இல்லைங்களா, அதோடது இது. நான் இதில் என்ன பண்ணிட்டேன், நிறைய இந்த கடுகுலாம் போ தூக்கி போட்டேன். சரி கொஞ்சம் போட்டு பார்ப்போம் அப்படின்னு கடுகு நாலு, ஜீரகம் நாலு எல்லாம் சும்மா ஈரப்பதமாக ஒரு நாள் மழை பெஞ்சுதுங்களா, அந்த ஈரப்பதத்துக்கு அப்படி நாலு தூவி விட்டேன். கச்ச கச்சன்னு நிறையா இருக்கும், செடி ஓங்க மாட்டேங்குது. அதில் இந்த சாட்டர்ன கீரை வேறு முளைச்சி வந்துடுதுங்களா. இங்கே பாருங்கள், இந்த கீரை தான் நாங்கள் வந்து சாட்டர்ன கீரைன்னு சொல்லுவோம். பாருங்க. அப்புறம் இதில் என்ன பண்ணால் மல்லி தழை வேறு தூவி விட்டேன். மல்லி மல்லி சாரி மல்லி தழைன்ற மல்லி விதையை, வரமல்லி இருக்குங்க இல்லைங்களா, அந்த வரமல்லி வந்து தூவி விட்டேன். ஆனால் இது என்னமோ வேறு மாதிரியா இருக்குது செடி, என்ன செடின்னு தெரியலையே. சரி எது வந்தாலும் பெருசாக வளரட்டும். மல்லிலாம் இன்னும் பொழைக்கலையாட்டிருக்குது. நானும் ரெண்டு ரெண்டாக உடச்சி தான்ப்பா போட்டேன், ஆனால் இன்னும் பொழைக்கலையாட்டங்குது. இதெல்லாம் என்னென்ன செடினே தெரிலங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே புதினா மாதிரியே இருக்குது, ஆனால் புதினா இல்லை. இந்த கடுகோ தெரியல, கொஞ்சம் பெருசானதான். சரி இந்த சாட்டர்னெல்லாம் தேவையில்லாது பார்க்கலாம். ஒரு கீரை ஒரு ஒன்று வாங்கிட்டு வந்து இவ்வளோ கீரை கிடைச்சா போதும்ல, சிறுகீரை இல்லை அரைக்கீரை இந்த மாதிரி விதை இருந்தால் வாங்கிட்டு வந்து நட்டு விட்ருவோம்.
குருவி சத்தம் அழகாக இருக்குது. கிச் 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 சூப்பராக இருக்குது. அப்படிதான் இதெல்லாம் இந்த பொடி பொ பொடுசாக இருக்கிறதுலாம் என்னென்ன செடின்னு தெரியல. பாருங்க, இது பற்றி அப்படியே புதினா மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் புதினா இல்லை, தழை வந்து மெலிசாக இருக்குது. இது பாருங்கள், தெரியல என்னென்னமோ முளைச்சிருக்குது. நான் என்ன ஒரு விதை ரெண்டு விதையை போட்டேன், நாலஞ்சு விதை என்னென்னமோ தூக்கி போட்டேன். சரி பெருசாகட்டும். எனக்கு இந்த தொட்டிலேயே நிறையா மண் இருந்தாங்க, எப்போ பிடிச்சி வச்சுருக்குறோம் அந்த மண். இது வந்து உள்ளே நாங்கள் வாசலில் வந்து தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த தொட்டி. அப்புறம் இந்த ட்ரம்மெல்லாம் வாங்கிட்டு தொட்டிக்கு வேலை இல்லாமல் போச்சு. இடமும் வாசல் வந்து சின்னதாக போச்சுங்களா எங்களுக்கு எங்கள் அண்ணனுக்கு பங்கு பிரிக்கும்போது தொட்டி வெளியே தூக்கிட்டோம். நான் வந்து பச்சை மிளகா செடி பெருசாக ஆகும்னு பார்த்தேன். ஆனால் செடி வந்து நிறையா இருக்கு இல்லையா, ஓங்கி வளர்கிறதுக்கு வழி இல்லை. பார்க்கலாம், இருக்கிற விதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற குட்டி குட்டி செடிலாம் வந்து எப்படி வருது, அதில் என்ன செடியாக வருது அப்படின்னு பார்க்கலாம். நான் அன்றைக்கி ஒரு நாள் நான் பாட்டில் ஊற்றி தெளிச்சு விட்டேன் போசியோட, செடியெலாம் அப்படியே படுத்துருச்சு. அதுமாரி ஊற்றக்கூடாது. நான் ஒரு கையில் செல்லு வச்சுருக்கிறதால அதுமாரி ஊற்றிட்டேன். எனக்கு எப்படா அந்த செடிலாம் பெருசாகி பச்சை மிளகா காய்க்கும், எப்படா பச்சை மிளகா பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஏகப்பட்ட பச்சை மிளகா இருக்குது. நேற்று கூட கால் கிலோ வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு இன்னொன்று, நான் வந்து பச்சை மிளகாவோட ஒரு ஃபேவரட், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பச்சை மிளகா. அதுக்காக தான் ஆசைப்பட்டு நான் மிளகா விதையை தூவினேன். அழகாக இருக்குது. சரிப்பா, ஓகே பாய். நீங்களும் கொஞ்சமாவது இடம் இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு விதையை ஒன்று போடுங்க. மண்ணை சும்மா இல்லாத, வெறும் மண்ணாக இல்லாத ஏதோ ஒரு விதையை போட்டாலும் அந்த பூமாதேவி அம்மா நமக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஓகேப்பா, பாய்.